பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று ஏழு கூட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைந்திருக்கிறார் வசந்தி இன்று நடைபெற இருக்கக்கூடிய அந்த ஏழு கூட்டங்கள் என்ன எந்தெந்த துறைகள் சார்ந்து இந்த கூட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க மக்களவை தேர்தான் ஏழு கட்டங்கள் தற்போது நேற்று வாக்குப்பதிவானது முடிவடைந்திருக்கிறது நேற்றைய தினம் தமிழகத்துல கன்னியாகுமரியில் தானை முறை முடிவெற்ற பிரதமர் நரேந்திர மோடி இன்று அவரது தலைமையில் ஏழு கூட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறார் குறிப்பாக நேற்றைய தினம் எக்ஸிட் போல் சொல்லக்கூடிய தேர்தலுக்கு தூண்டிய கருத்து கணிப்புல பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயகத்துக்கு அமோக வெற்றி பெறுங்க பல்வேறு ஊடகங்கள் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருந்தது இதன் அடிப்படையில தற்போது இந்த அழைப்பாணம் அடுத்த அதாவது ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பு சொல்லியிருந்த அடுத்த நூறு நாட்கள் முக்கியமான நாட்கள் என பிரதமர் நரேந்திர மோடி சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறது இதை பொறுத்த பல்வேறு முக்கிய அமைச்சர்கள் அதாவது ஏழு கூட்டமானதை எதிர்க்கலாம் குறிப்பாக இந்த புயல் பாதிப்பு மேற்கு வங்கத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விமால் புயல் இருக்கட்டும் அதே போல இப்போது வட மாநிலங்கள்ல அதிகமான கடுமையான வெயில் தாக்குதல் வெயிலின் தாக்கமானது அதிகமாயிருக்கு எனவே இந்த விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்க இருப்பதாக தகவல் எனவே இது குறித்தான ஐயர் அபிஷியல் புதிய அமைச்சரவை அதாவது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களை கொண்டு கூட்டங்கள் நடைபெறவிப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் புதிய இப்போ புதுசா மூன்றாவது முறையாக ஒருவேளை பாஜக வெற்றி அடைந்தால் புதிய அமைச்சரவையில் யார் யார் இடம்பெறலாம் அதே போல ஜூலை மாதத்துல முதல்வாரத்தில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்குதல் அப்டர் என்ன ஆகஸ்ட் மாதங்கள்ல பாத்தீங்கன்னா பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல்கள் எனவே இது குறித்தான முக்கிய விஷயங்களையும் அது எம்பிக்கள் கூட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு ஒரு கூட்டமாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த கூட்டத்திற்கு தற்போது அழைப்பு விடுத்ததுனால பிரதமர் நரேந்திர மோடி அழைத்து இன்று டெல்லியில வந்து பல்வேறு பிரதிநிதிகள் இதில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி